இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Singappenne promo வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னடா நாடகம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளை ஒரு படபடப்புலையும் ஒரு ஆச்சரியத்தை ஆச்சரியத்துலையும் நம்ம நிரப்பிட்டாங்க. கண்டிப்பாக சொல்லணும், எனக்கு ஏதோ கண்ணீரே பொங்கின மாதிரி இந்த எபிசோடை பார்க்கும்போது ஆயிட்டுங்க. அவ்வளோ பரபரப்பாக ஆனந்தியோட அந்த அந்த காதலும் அன்போட அந்த ஏக்கமும் நம்மளை ஏதோ ஒரு கிரகத்துக்கே கொண்டு போன மாதிரி நமக்கு காட்டிட்டாங்க. இந்த ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, அதாவது எப்படியோ தட்டி தவறி அந்த ஆட்டோக்காரர் எப்படியோ ஆனந்திக்காண்டி போராடி டிராஃபிக்லாம் தாண்டி அந்த பஸ்ஸை முன்னாடி கொண்டு நிப்பாட்டிட்டாருங்க. நம்ம ஆனந்தியை பார்க்கறதுக்கு, நம்ம ஆனந்தி வந்து அன்பை பார்க்கறதுக்கு அன்பும் அந்த பஸ்ஸை மடக்கி அன்புவை கீழே இறக்கிட்டாங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு காட்டிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குன்னா, நம்ம ஆனந்தி வந்து அன்புட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அன்பு அன்புட்ட வந்து அழகன் இருக்கானா இல்லையா உண்மையை சொல்லுங்கிற மாதிரி, அதாவது அன்பு தான் அழகுங்கிறது தெரியாத மாதிரியும் நம்ம ஆனந்தி காட்டிக்கிட்டு அவங்ககிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அன்பு செத்துட்டாங்கிற மாதிரி அன்பு சொல்லையும், அழகு செத்துட்டாங்கிற மாதிரி அன்பு சொல்லையும் பலார்னு ஒன்று உழுத்தாங்க பாருங்க. எனக்கே ஆச்சரியமாயிட்டு. கண்டிப்பாக இப்படிதான் எதிர் இதுதான் நம்ம எதிர்பார்த்தோம், அது நடந்துட்டுங்கும் பொழுது ஒரு ஆச்சரியம் நமக்குள்ள ஒரு சந்தோஷமும் வருதுங்க. அடுத்து இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த ஆனந்தி வந்து நம்ம இப்படி தேடி போனாங்கிறது எப்படியும் கருணாகரன் வந்து நம்ம மகேஷ் சார்கிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு ஏக்கத்தில் ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம மித்ராட்ட வந்து ஆன மித்ராட்ட வந்து நம்ம மகேஷ் சாரோட அம்மா வந்து ஏதோ சொல்லி அனுப்புதாங்க. அதை வந்து நம்ம மகேஷ் சார்கிட்ட வந்து மித்ரா சொல்லுதா. அப்போ ஆச்சரியமா ஏதோ பேசுகிறாங்கங்கிறத நமக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் என்ன பேசுனாங்கங்கிறத கடைசியில் தான் நமக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு எபிசோடை இப்படி ஒரு ப்ரோமோவை நான் கண்டிப்பாக பார்த்ததில்லை. நீங்களும் அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறத மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல எபிசோடாக நமக்கு பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் கொண்டு போயிருக்காங்க. இதில் என்ன நடக்கும்னா, நீங்கள் தான் அழகுங்கிறத கண்டுபிடிச்சிட்டுங்கிற மாதிரி ஆனந்தி கண்டிப்பாக அன்பு நம்ம அன்புகிட்ட கேட்பாங்க. அதுலேயுமே ரெண்டு பேருக்குமே எமோஷ்னல் ஆனாலும் அன்பு இன்னொரு பக்கம் மகேஷானையும் யோசிச்சு பார்ப்பாருங்கிறத நமக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அடுத்து எப்படி இந்த நாடகத்தை கொண்டு போகிறாங்கங்கிறத நம்ம படிப்படியாக பார்ப்போம். ஆனால் இது வரைக்கும் நம்மளை வந்து ஒரு பூரிப்பிலே வச்சுட்டாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ப்ரோமோ படி பார்த்தா நாளைக்கு வர வர எபிசோடும் அருமையாக இருக்குங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.